Welcome to flavourful time. இன்றைக்கி ஃப்ளேவர்ஃபுல் டைமில் கொத்தமல்லி சாதம் இல்லைன்னா கொத்தமல்லி புலாவ் எப்படி வேணால் சொல்லலாங்க. இது ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். நார்மல் நம்ம ரைஸ்லேயும் செய்யலாம், பாஸ்மதி ரைஸ்லேயும் செய்யலாங்க. அதுக்கு நான் கொத்தமல்லி கட்டு ஒரு கட்டு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் பாஸ்மதி ரைஸில் தான் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு கப்பு பாஸ்மதி ரைஸ் எடுத்து நல்லா அதில் தண்ணி ஊற்றி கழுவிட்டு நம்ம வந்து ஊற வச்சுக்க போகிறோம். பத்து நிமிஷம் ஊறினாவே போதுங்க. மற்ற பொருட்களெல்லாம் நம்ம ரெடி பண்ண முன்னாடி இது கழுவி ஊற வச்சிட்டோன்னாக்கா அது கரெக்டாக டக்குன்னு செஞ்சிடலாம். இது ஊறட்டும். இப்போ வந்து நான் எடுத்து வச்சுருந்த கொத்தமல்லி தலையை எடுத்துக்கிறேன். ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தலையாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ மிக்சி ஜாரில் இதை போட்டுக்கிறேன். சின்ன மிக்சி ஜார்லேயே போட்டுக்கலாம். நிறையா இருந்தாலும் அமைக்க அமைக்க வச்சு இதை அரைச்சிக்கலாம். இப்போ இது காரத்துக்கு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணும்னாக்கா இன்னொரு பச்சை மிளகாயை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன ஜார்லேயே போட்டு அரைச்சிக்கோங்க. நல்லா அரைச்சி எடுத்து வந்துட்டேன். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக ஆகிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து வந்திருக்கேன். இப்போ குக்கர் அடுப்பில் வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போது இதில் ஒரு ஸ்பூன் கீயும் போட்டுக்கலாம். கீ போடும்போது நல்லா வாசனையாக இருக்குங்க. எல்லாம் காஞ்ச பிறகு இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம சோம்புத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சோம்புத்தூள் போட்டுக்கிறேன். இப்போ இதில் ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு மூணு கிராம்பு, சின்ன பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு நட்சத்திர பட்டை, இதை மட்டும் சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு இப்போ வெங்காயமும் அதிலேயே நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம், அதையும் சேர்த்திட்டு கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா கலர் கொஞ்சம் மாறட்டுங்க. அதுக்கு ரொம்ப ப்ரௌனாக ஆகணுன்ட்டு அவசியம் இல்லை. புலாவுக்கு ஓரளவுக்கு நல்லா பச்சை வாசனை போய் கோல்டன் ப்ரௌனாக வந்தாவே போதும். நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ இதில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லைனாக்கா கொத்தமல்லி தழை அரைக்கும் போதே இஞ்சியும் பூண்டும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இது நல்லா பச்சை வாசனை போகட்டுங்க. இது நல்லா பச்சை வாசனை போகிற பிறகு இப்போ அரைச்சி எடுத்து வச்சுருந்தா அந்த கொத்தமல்லி தழை அந்த பேஸ்ட்டையும் அதில் போட்டுடலாம். போட்டுவிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இது கிண்டி விட்டு கொஞ்ச நேரம் பச்சை வாசனை போகணுங்க.
இது ஈஸியாக டக்குன்னு கூட நம்ம வந்து லஞ்சுக்கு வந்து பசங்களுக்கு, ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு இதை செஞ்சிடலாம். ரொம்ப டைமே எடுக்காதுங்க, குயிக்காக செஞ்சிடலாம். இப்போது நல்லா பச்சை வாசனை போயிடுச்சுங்க. இப்போ எந்த கப்பால் அரிசி எடுத்தனோ அதே கப்பாலேயே நான் ஒரு ரெண்டே கால் கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கப்பு தாங்க இருக்கும். இந்த அளவுக்கு சரியாக இருக்குங்க. நீங்கள் ரெண்டு கப்பு தண்ணியை ஊற்றிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ அரிசியை நம்ம தண்ணியை வடிகட்டிட்டு போட்டுக்கலாம். இதில் நான் உப்பு போட்டது ஸ்கிப் ஆகிடுச்சுங்க. அதனால் நீங்கள் மறக்காமல் உப்பு போட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு நல்லா இப்படி கொதிக்கும் போதே நம்ம மூடி போட்டு, குக்கர் மூடி போட்டு மூடிட வேண்டியதான். பாருங்கள் எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குன்ட்டு தண்ணியும் அரிசியும். இப்போ குக்கர் மூடி போட்டு நம்ம கரெக்டாக ஒரே ஒரு விசில் மட்டும் போதுங்க. அதுக்கு மேலே விட வேண்டாம், கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ குக்கர் திறந்துட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. நல்லா பொல பொலன்னு வந்திருக்கு. நல்லா ஆறிட்டானாக்கா இன்னும் நல்லாவே பொல பொலன்னு வந்துருங்க. அவ்வளோதாங்க, ஈஸியான ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி சாதம்னு சொல்லலாம், புலாவுன்னு சொல்லலாங்க, நம்ம விருப்பம்தான். நான் செஞ்ச இந்த கொத்தமல்லி சாதம் எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃப்ளேவர்ஃபுல் டைமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு புது வீடியோவில் சந்திக்கலாம்.